சிந்திப்போமே. 1703. நிட்டை ஆகும் இடத்து அத்துவிதம் ஆம். தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். வேதம் சொல்லுகிறபடி பார்த்தால் அந்த பரமான்மாவும் இந்த ஆன்மாவும் தவறு இல்லாத மரபினால் சித்து பொருள் என்ற ஒரே வகை பொருளே ஆகும். இந்த பிறவி நிலையில் எந்த வகையில் ஆராய்ந்து பார்த்தாலும் இந்த ஆன்மாவும் அந்த பரமான்மாவும் துவைதமாகவே விளங்கும், வேறு வேறாகவே விளங்கும். அப்படியானால் எது உண்மை, எது உண்மை என சிவ ஆகமம் கூறும். நிட்டை கூடும் பொழுது அந்த இரண்டும், அந்த பரமான்மாவும் இந்த ஆன்மாவும் அத்துவிதமே, அந்த இரண்டும் அத்துவிதமே என்று அறுதியிட்டு உறுதியாக ஆகமம் கூறும். இப்படியாக நிட்டை கூடும் பொழுதுதான் அத்துவித நிலையினை உணரலாம் என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. அப்பொருளும் ஆன்மாவும் ஆரண நூல் சொன்னபடி தப்பு இல்லா சித்து ஒன்று ஆம் சாதியினால் எப்படியும் தேரின் துவிதம். சிவ ஆகமமே சொல்லு நிட்டை ஆகும் இடத்து அத்துவிதமாம், நிட்டை ஆகும் இடத்து அத்துவிதமாம் என்று தாயுமான சுவாமிகள் தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியில் 16வது பாடலில் தெளிவாக விளக்குகிறார். நிட்டை கூடுவோம், அத்துவிதம் உணர்வோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.